இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படி பிடிக்காட்டிக்கு உங்களோட நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு வந்து கஜுவில் கறி தான் வைக்க போகிறேன். கஜுவிலையும் கறி வைக்கலாம்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கூடுதலாக தமிழாக்கள் சாப்பிட்ற குறைவு, அதாவது வைக்கிறதும் குறைவுன்னே சொல்லலாம். ஒரு சில இடத்துல, அதாவது சிங்கள எந்த ஒரு சேர்ந்து வாழ்கிற இடத்துல இருக்கிறார்கள் கூடுதலாக சாப்பிட்ருப்பீங்க. எல்லாத்தையும் அந்த பகுதியில் போனால் நீங்கள் சாப்பிட்டுருக்கலாம். நல்ல ஒரு சத்தான சாப்பாடுன்னு சொல்லலாம். அவ்வளவும் நல்ல சத்தான சாப்பாடு. மிக இலகுவாக வைக்கலாம். கொஞ்சம் விலை கூடின பொருள் தான், ஆனால் உடம்புக்கு அவ்வளவும் அந்த மாதிரி இருக்கும். அதை எப்படி செய்யறன்றதை ஒவ்வொன்றா வாங்க பார்க்கலாம். இதில் வந்து நூற்றி ஐம்பது கிராம் கஜு எடுத்துருக்கிறேன், அதாவது வறுக்காத கஜு. இதை வந்து நாங்கள் போட்டு அவிச்செடுப்போம். நீங்கள் விரும்பினா அந்த ரெண்டா பாதியாக பிளந்தும் எடுக்கலாம், முழுசாகவும் எடுக்கலாம். ஆனால் இப்படியே வச்சா தான் எங்களுக்கு ஒரு சிலது உடஞ்சி வரும், ஒன்று முழுசாக வரைக்கும் நல்லா இருக்கும். இதோட நான் வந்து இந்த கஜு தாழ்ற அளவுக்கு மட்டும் தண்ணியை விட்டு லேசாக அவிச்செடுக்கணும். ஒரு காத்தை கரண்டி மஞ்சத்தூள் சேர்ப்போம். இதோட இந்த கஜுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கிறேன். இதை வந்து இந்த தண்ணி வற்றும் வரைக்கும் நல்ல ஒரு நடுத்தர சூட்டில் விட்டு நாங்கள் அவிய விடுவோம். இப்போ எங்களுக்கு கஜு வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லபடியாக அவிஞ்சு பாருங்கள் எப்படி அப்படியே பெருசு பெருசாக வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ ஓரளவுக்கு தண்ணியும் பற்றி வருது. இந்த நேரம் நாங்கள் இதுக்குள்ளேயே எங்களோட இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் சேர்க்கிறேன். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கிறேன், ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிராம்ல இருந்து. அதோட ரெண்டு உண்டு ரம்ப இலை, மூன்று பச்சை மிளகாயும் மூன்று உள்ளியும் வெட்டி வச்சிருக்கிறேன். இதை இந்த ஒரு கொஞ்சம் தண்ணி நிற்கலையே போட்டோம்னா எங்களுக்கு லேசாக அவிஞ்சி நல்லபடியாக வந்துடும். அடுப்பை குறைச்சிட்டு மூடி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மெல்லிய சூட்டில் அவிய விடுவோம். இப்போ எங்களோட உள்ளி மிளகா வெங்காயம் எல்லாம் பாருங்க ஓரளவு அவிஞ்சு வந்துட்டு ஒரு தேக்கரண்டி அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்கிறேன். அதோட ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு தனி மிளகாத்தூளும் சேர்க்கிறேன். இதோட ஒரு கால் தேக்கரண்டி அளவுக்கு மிளகாத்தூள் சேர்ப்போம். இப்போ இதையும் சேர்ந்து இதோட கலந்து விட்டாதான் அந்த பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். சின்னாக்களுக்கு உண்மையிலே இது இன்னும் நல்ல ஒரு சத்தான சாப்பாடுன்னு சொல்லலாம். அப்படி நீங்கள் சின்னாக்களை செய்யக்குள்ள அந்த மிளகாயை தவிர்த்து செஞ்சால் கொஞ்சம் உரப்பு இல்லாமல் இருந்தாங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடணும். இப்போ இதை நாங்கள் இப்படியே ஒரு மெல்லிய சூட்டில் எங்களோட அந்த பச்சை மணம் போக வரைக்கும் விடுவோம். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும் தண்ணியெல்லாம் வற்றி எங்களுக்கு இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் இந்த மல்லித்தூள் பச்சை மிளகாம் போய் நல்ல வடிவாக எங்களுக்கு கஜு வந்து அவிஞ்சு வந்திருக்கு. இதோட எங்களோட கறிக்கு தேவையான அளவுக்கு நல்ல கட்டிப்பால், அதாவது முதலம்பால் சேர்க்கிறேன்.
இப்போ இந்த பாலோட சேர்ந்து இப்படி கலந்து எடுத்தோம்னா தான் எங்களுக்கு பாலும் இந்த கறியோட சேர்ந்து வரும். லேசான ஒரு சூட்டில், ஒரு மெல்லிய சூட்டில் விட்டாலே காணும், அல்லது பால் வந்து திரைய பார்க்கும். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், பால் வந்து லேசாக கொதிக்க வலிக்கிட்டு இந்த கொதிக்கிற நேரத்தில் நான் வந்து முப்பது கிராம் அளவுக்கு பச்சை கடலை எடுத்து வச்சிருக்கேன். அதாவது பட்டாணி கடலை. இது வந்து உங்களுக்கு விரும்பினா சேர்க்கலாம். உண்மையிலேயே இதுவும் சேர்த்து செஞ்சால் தான் கொஞ்சம் பார்க்கவும் நல்ல வடிவாகவும் இருக்கும், அதை விட இன்னும் கொஞ்சம் சத்தாகவும் இருக்கும். பச்சை கடலையும் கஜிவும் சேர்ந்தா உண்மையிலேயே சொல்லவே தேவையில்ல, அவ்வளவும் சத்தான ஒரு சாப்பாடாக தான் வரும் எங்களுக்கு. அப்போ தான் எங்களுக்கு இந்த கோழி இறைச்சி நாங்கள் எப்படி உருளைக்கிழங்கு சேர்க்கிறோமோ, இல்லை ஆட்டு இறைச்சிக்கு ஊரில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தா அது ஒரு தனி சுகம் வந்து, அதே மாதிரி இந்த பட்டாணி கடலையும் வந்து இந்த கஜுவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள்னே சொல்லலாம். இப்போ நாங்கள் இதை வந்து நல்ல வடிவாக கொதிக்க விடுவோம். இப்போ எங்களை தேங்காய் பால்லாம் சேர்ந்து கஜு இந்த பட்டாணி கடலாம் சேர்ந்து நல்ல வடிவாக அமைஞ்சு வந்துட்டு உங்களுக்கு இதில் ஒரு கஜு ஒன்று எடுத்து அமர்த்தி காட்டுறேன்னு எப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி. தொட முதலே உடைஞ்சி எங்களுக்கு ரெண்டு துண்டாக வருது. நல்லா இப்படி அவிஞ்சு வர எங்களுக்கு கறி வந்து இனி இறக்கலாம். இனி வந்து எங்களோட கஜு கறிக்கு தேவையான தாளிதத்தை செய்வோம். இப்போ எங்களோட தாளிதத்துக்கு தேவையான நல்லெண்ணெயை சேர்ப்போம். இதுக்கு ஒரு காத்தேக்கிற அளவுக்கு கடுகு சேர்ப்போம். கடுகு லேசாக வடிக்கிறதுவாங்க. சின்ன ஜீரகம் சேர்க்கிறேன், அதாவது பெருஞ்சீரகம் இல்லை, சின்ன ஜீரகம் ஒரு காத்தேக்கரண்டி. இதோட நான் ஒரு பாதி பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்து வதக்கி எடுப்போம். இப்போ ஓரளவு வதங்கி வந்தோன்னு இருக்குது. உண்மையிலேயே இந்த கஜு கறி வந்து எங்களோட திருமணம் நடந்த இடம் வந்து திருவண்ணாமலையில் கந்தலாயில் கந்தலாயில் ஒரு சிங்கள ரெஸ்டாரண்ட் ஒன்றுலாம் செஞ்சாங்க, ஹோட்டல் ஒன்றில். அங்கே வந்து இந்த கஜு கறி இருந்தது. இதில் கூடுதலாக யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த சொந்தங்கள் வந்து விரும்பி சாப்பிட்டு முதலாவது முடிச்ச கறி இந்த கஜு கறியை சொல்லலாம். அதே மாதிரி அந்த போஞ்சி வதக்கல், அந்த மாசி சம்பளம் எல்லாம் அவைகள ஒரு வித்தியாசமான ஒரு சுவையாக இருக்கும். அப்படி எங்களோட யாழ்ப்பாண மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்ட ஒரு கறி தான் இந்த கஜு கறி. இப்போ ஒரு முக்கால் பதத்துக்கு எங்களோட தாளிதம் வந்துட்டு இந்த நேரம் கொஞ்சம் வெந்தயம் சேர்க்கிறேன். இதோட தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்ப்போம். வெந்தயம் வந்து நாங்கள் நேரத்தை சேர்த்தோம்னா கொஞ்சம் காரத்தன்மையாக இருக்கும், அதாவது கொஞ்சம் கைப்புத்தன்மை வந்துடும், அதாவது எரிஞ்சிடும். அதால் நாங்கள் கொஞ்சம் நேரம் சென்று சேர்த்தோம்னா நல்ல மனம் குணமாக இருக்கும். இனி வந்து நாங்கள் ஒரு ரெண்டு தடவை அப்படி கிளறி போட்டு இதை வந்து இறக்கலாம். இப்போ இந்த தாளிதத்தையும் இதோட சேர்த்தெடுப்போம்.
லேசாக சேர்த்து கிளறி விட்டோம்னா எங்களோட கஜு பால் கறி வந்து தயார். இதில் பார்க்க தெரியும் உங்களுக்கு, எங்களுக்கு இந்த தாளியெல்லாம் சேர்ந்து சும்மா அந்த மாதிரி இருக்குது. நல்ல தண்ணித்தன்மையும் இல்லாமல் ஆகலும் இறுக்கத்தன்மையும் இல்லாமல் எங்களுக்கு நல்ல பதமாக இந்த கறி வந்து இந்த தேங்காய் பாலோட சேர்ந்து சும்மா சட்டப்படி இருக்குது. இதுபோல் நீங்களும் உங்களை விட செய்து பாருங்க. எப்படி வரும்னு சொல்லி உங்களுக்கும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.